கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். விசுவாசத்தை குறித்து நம்ம அநேக சந்தேகங்கள் நமக்கு இருக்குது, அநேக வசனங்கள் நமக்கு தெரியும், நிறைய பிரசங்கங்கள் கேட்டிருக்கோம். ஆனாலும் அந்த விசுவாசத்தை குறித்த நிறைய ஒரு சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. விசுவாசம்னா என்ன, எதற்கு நமக்கு விசுவாசம் வைக்கணும்னு சொல்லி நமக்கு நிறைய நேரம் தெரியறதே இல்லை. அதில் ஒரு முக்கியமான வசனம் நான் ஒன்று உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆக்சுவலாக அது எபிரேயரில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபிரேயர் பதினொன்று ஆறில், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம், ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அதாவது நம்ம தேவனை ப்ளீஸ் பண்ணணும், அவரை வந்து அவருக்கு பிரியமாக இருக்கிறது எப்படின்னா, முதலாவது வந்து விசுவாசம் இல்லாமல் நம்ம தேவனை பிரியப்படுத்த முடியாது. ஸோ நம்ம விசுவாசம்னா என்னென்னா, கடவுள்கிட்ட போயிட்டு இல்லை அவர் இருக்கிறாரு, அவரை வந்து நம்ம உண்மையாக தேடுறவருக்கு அவர் பலன் கொடுக்குறாருங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு முதலாவது வேணும். அதுதான் விசுவாசம்னு சொல்லி கடவுள் சொல்கிறார். எப்படின்னா, நம்ம தேவனிடத்துல போய் நம்ம ஒன்று கேட்டோன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அதை கடவுள் கொடுப்பாருங்கிற அந்த விசுவாசம். ஆனால் நம்ம ஏன் நமக்கு நிறைய நேரம் கேட்டது கிடைக்கல இல்லை, ஏன்னா நம்ம வந்து ஒரே ஒரு வசனத்தை வைத்து நம்ம பேசிக்கொண்டே இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம மார்க்கில் ஒம்பது இருபத்தி மூணுல ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். நம்ம இந்த வசனத்தை பிடிச்சிட்டு விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் எல்லாமே ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த உலக காரியங்களுக்காக நம்ம விசுவாசிக்கிறோம். நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நான் வந்து ஒரு வீடு மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த வீடை வந்து நான் முன்னாடி ஒட்டி வச்சிருவேன். அந்த வீடையே பார்த்துட்டு நான் விசுவாசிப்பேன், கடவுள் எனக்கு அந்த வீடு கொடுப்பார். அதே மாதிரி காரு பிக்சர் ஒட்டி வச்சுட்டு எனக்கு கார் கொடுப்பார், இதே மாதிரி கார் கொடுப்பார், இதே கலரில் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு தேவன்கிட்ட நான் விசுவாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு விசுவாசத்தை நம்ம வந்து தவறாக பயன்படுத்துகிறோம். முதலாவது என்னன்னா, நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறது எதற்காகனா தேவனுடைய சித்தத்தை செய்யறதுக்காக தான். தேவனுடைய சித்தத்தில் உங்களுக்கு வீடு கொடுக்கணும், காரு கொடுக்கணும்னா கண்டிப்பாக தேவன் வீடையும் காரையும் கொடுப்பார். ஆனால் அது அவருடைய சித்தம் இல்லாமல் நம்ம விசுவாசித்து கேட்டோம்னா அது கண்டிப்பாக நடக்காது. அதை முதல்ல நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நிறைய நேரம் என்ன பண்ணுறோம், நம்ம விசுவாசித்து கிடைக்கலன்னா நமக்கு வந்து ரொம்ப சோர்வுகள் வந்துடுது. நம்ம இந்த மார்க் ஒன்பது இருபத்தி மூணில் வாசித்த இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, அவருடைய பையன் வந்து ஊமையான ஆவி பிடித்திருக்கு. அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்துவோட சீஷர்ட்டை கொண்டு வராங்க. சீஷர்ட்டை கொண்டு வந்தால் அந்த சீஷர்கள்னால அந்த ஆவியை துரத்த முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஏசப்பாட்டை கூப்பிட்டு வராங்க. ஏசப்பாட்டை வந்து கூப்பிட்டு வந்த உடனே அவர் சொல்கிறார், இந்த மாதிரி நான் உங்கள் சீஷர்ட்டை கூப்பிட்டு வந்தேன், அவங்கனால வந்து துரத்த முடியல, அதனால் உங்கள்கிட்ட கூட்டிகிட்டு வந்தேன்னு இயேசு கிறிஸ்துக்கு ஒரே கோவம் வந்துருச்சு. அதை நீங்கள் ஒம்பது பதினேழு வாசிங்கன்னா, அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. உங்களுக்கு விசுவாசம் இருந்ததுன்னா நீங்களே துரத்திருப்பீங்களே இல்லை. இது யாரை பார்த்து பேசுகிறாருன்னா,